வணக்கம் கண்ணா, அனைவரும் நலமா? வீட்டு சாப்பாடுனா ருசி மட்டும் இல்ல, அதுக்குள்ள அன்பும் ஆரோக்கியமும் கலந்திருக்கணும். இந்த சட்னி நான் என் அம்மாவிடமிருந்து கத்துக்கிட்டது. சில பொருட்கள் தான், ஆனால் சுவை மனசு நிறைய பேசும். வாங்க, இன்னைக்கு எளிமையான ஆனா ரொம்ப சுவையான வீட்டு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை சட்னி.
முருங்கைக்கீரை சட்னி செய்ய முருங்கைக்கீரை ஒரு கப்பு, தேங்காய் அரை கப்பு, மிளகா ரெண்டு, பூண்டு ரெண்டு. கடாயில் எண்ணெய் ஊற்றி முருங்கைக்கீரையை லைட்டாக வதக்கி பிறகு அதில் தேங்காய், மிளகா, பூண்டு அத்துடன் சிறிது உப்பு சேர்த்து அரைச்சால் சுவையான முருங்கைக்கீரை சட்னி தயார்.
புடலங்காய் விதை சட்னி.
புடலங்காய் விதை சட்னி செய்ய ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, சிறிய வெங்காயம், தக்காளி வதக்கி பிறகு புடலங்காய் விதையும் சேர்த்து வதக்கி அதில் புளி, உப்பு, தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சால் சுவையான புடலங்காய் விதை சட்னி தயார். இது சாதத்திற்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷன்.
கொத்தமல்லி சட்னி.
கொத்தமல்லி சட்னி செய்வதற்கு ஒரு கப் கோத்தமல்லி, அரை கப் புதினா, இரண்டு பச்சை மிளகாய், சிறிது இஞ்சி, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவைக்கேற்ப சேர்த்து அனைத்தையும் மிக்சியில போட்டு மென்மையா அரைக்கவும். இறுதியில எலுமிச்சை சாறு சேர்த்தால் ஃபிளேவர் நல்லா பேலன்ஸ் ஆகும். தேவைப்பட்டால் கடைசியில தாளிப்பு கொடுத்தால் சட்னி மிகவும் அருமையா இருக்கும்.
கருவேப்பிலை சட்னி.
கருவேப்பிலை சட்னி செய்ய கருவேப்பிலை ஒரு கப்பு, தேங்காய் அரை கப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு ரெண்டு பல், உப்பு தேவையான அளவு.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கறிவேப்பிலைய லைட்டா கிறிஸ்பாக வதக்கவும். பிறகு தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, உப்பு சேர்த்து மிக்சியில போட்டு மென்மையாக அரைக்கவும்.
லைட் ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும். ரொம்ப ஹெல்தி சட்னி. தாளிப்பு வேண்டும்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, பா கறிவேப்பிலை சேர்த்து தாளிச்சா இன்னும் ருசியா இருக்கும்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கார சட்னி.
கார சட்னி செய்ய சிவப்பு மிளகா ஆறு, வெங்காயம் ஒரு, பூண்டு அஞ்சு பல்லு, புளி சிறிது, உப்பு தேவையான அளவு.
எண்ணெய் ஊற்றி சூடானதும் சிவப்பு மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாவற்றையும் லைட்டா வதக்கவும்.
பிறகு புளி, உப்பு சேர்த்து குளிர்ந்ததும் மிக்சியில போட்டு மென்மையாக அரைக்கவும். சிவப்பு நிறத்துல செம்ம காரம் restaurant style chutney ready. Extra taste வேண்டும்னா ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்தா ஃப்ளேவர் பேலன்ஸ் ஆகும்.
பச்சை தக்காளி சட்னி.
பச்சை தக்காளி சட்னி செய்ய பச்சை தக்காளி மூன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை சிவப்பு மிளகாய் மூன்று, புளி சிறிது, உப்பு தேவையான அளவு. எண்ணெய் கடாயில எண்ணெய் ஊற்றி சூடானதும் மிளகா, வெங்காயம், பச்சை தக்காளி எல்லாவற்றையும் சாஃப்ட் ஆகும் வரை வதக்கவும். பிறகு புளி, உப்பு சேர்த்துக்கலாம். குளிர்ந்ததும் மிக்சியில போட்டு மென்மையாக அரைக்கவும். சற்றே புளிப்பு காரம் கலந்த ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட் சட்னி ரெடி. தாளிப்பு வேண்டும்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சு கொள்ளலாம்.
புடலங்காய் சட்னி.
புடலங்காய் சட்னி செய்ய புடலங்காய் ஒரு கப், வெங்காயம் ஒன்று, சிவப்பு மிளகாய் மூன்று, பூண்டு மூன்று பல், உப்பு தேவையான அளவு.
ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி சூடானதும் சிவப்பு மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாவற்றையும் லைட்டா வதக்கவும். பிறகு
புடலங்காய் உப்பு சேர்த்து சாஃப்ட் ஆகும் வரை வதக்கவும். இறுதியில் புளி சேர்த்து குளிர்ந்ததும் மிக்சியில் போட்டு மென்மையாக அரைக்கவும். Very healthy and tasty chutney ready. இறுதியில தாளிப்பு வேண்டும்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொள்ளலாம்.
வறுத்த வேர்க்கடலை சட்னி.
பீனட் சட்னி செய்ய
வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு, சிவப்பு மிளகா மூன்று, பூண்டு மூன்று பல், புளி சிறிது, உப்பு தேவையான அளவு. அனைத்தையும் மிக்சியில போட்டு தேவைக்கேற்ப தண்ணீர் சேர்த்து மென்மையாக அரைக்கவும்.
நாலத்தஞ்சு புதினா இலைகள் சேர்த்தால் ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். Rich nutty flavour chutney ready. இறுதியில் தாளிப்பு வேண்டும்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொள்ளலாம்.
மாங்காய் பூண்டு சட்னி.
மாங்காய் பூண்டு கார சட்னி செய்ய பச்சை மாங்காய், பூண்டு, சிவப்பு மிளகா, உப்பு.
ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி சூடானதும் சிவப்பு மிளகா, பூண்டு, பச்சை மாங்காய் எல்லாவற்றையும் லைட்டா வறுத்து மென்மையாகும் வரை வதக்கவும். குளிர்ந்ததும் உப்பு சேர்த்து மிக்சியில போட்டு மென்மையாக அரைக்கவும். செம்ம காரம், புளிப்பு மிக்ஸ் ஃபிளேவர். சாதம், ரொட்டி, தோசை எல்லாத்துக்கும் கில்லர் காம்போ. ஒரு சிட்டிகை வெல்லம் சேர்த்தால் டேஸ்ட் பேலன்ஸ் ஆகும்.
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி செய்ய உங்களுக்கு ஒரு கப்பு துருவிய தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் வறுத்த கடலைப்பருப்பு, சுவைக்கேற்ப உப்பு.
மிக்சி ஜார்ல எல்லாவற்றையும் போட்டு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மென்மையான பேஸ்டாக அரைக்கவும். தாளி மேல கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சிறிது எண்ணெயில் தாளித்து சேர்த்தால் சுவை இன்னும் டபுள்.
புதினா சட்னி சத்தானதாகவும் சுவையாகவும் இருக்க புதினாவோடு சிறிது வேர்க்கடலை சேர்த்து அரைச்சால் சட்னி கூடுதல் சுவையாக இருக்கும். கத்திரிக்காயை அடுப்பில் நெருப்பில் சுட்டுட்டு அதன் தோலை எடுத்து சட்னி பண்ணினா ஆஹா, சுவை அருமையாக இருக்கும்பா. பீர்க்கங்காய், வெள்ளை உளுந்து, புளி, மிளகாய் வச்சு சட்னி செய்தால் சட்னி சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
இந்த சட்னி உங்க வீட்ல ஒரு நாளாவது செய்யுங்க. ருசி மட்டும் இல்ல, நினைவுகளும் சேர்ந்து வரும். அன்போட செய்தா சாதாரணம் கூட அற்புதமா மாறும்பா.
பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ கூடவும் இந்த சின்ன ரெசிபியை பகிருங்க கண்ணா. மீண்டும் சந்திப்போம்.